மேடையில் வந்திருக்கும் சினிமா திரையுலக ஜாம்பவான்கள் நடிகைகள் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஜெய் ஆகாஷ் அண்ணா இப்போ இல்லை எங்களுடைய அறிமுகம் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தெலுங்குல ஒரு படம் பண்ணும்போது ஹார்ட்பீட் பீட் ஸ்வீட் ஹார்ட் அந்த படத்தில் வந்து தெலுங்கில் ஒரு குணச்சத்திர கதாபாத்திரத்தை அது அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி நாங்கள் அதில் நடித்தோம் எனக்கு அந்த படம் ரொம்ப நல்ல பேர் அது தமிழில் கூட அது வரப்போகுது ரொம்ப சிறப்பான கேட்டு எனக்கே வந்து வேறு மாதிரி என்ன காதல் படத்தில் வந்து ஒரு காமெடினா தெரிஞ்ச என்னையை வந்து வேறு மாதிரி பார்த்த மாதிரி ஒரு விஷயம் அதில் இருக்குது அதுக்கப்புறம் என்ன படம் பண்ணாலும் இப்போ யாரை பயன்படுத்தினாங்களோ அவங்க டேலண்ட் இருந்துச்சுன்னா அவங்க வர்ற வரைக்கும் விடவே மாட்டார் திரும்ப திரும்ப கூப்பிட்டு வாய்ப்பு தரக்கூடிய ஒரே ஒரு தயாரிப்பாளர் நடிகர்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஜெய்யாசருங்க நான் மட்டும்தான் அதை அவர் சொல்கிறாரு எனக்கு நிறைய பேர் ஃபேன்ஸ் கிளப் இருக்குன்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் கிளப்பையும் உருவாக்கியிருக்கேன் திரும்ப திரும்ப எங்களை மாதிரி நடிகர்களுக்குலாம் வாய்ப்பு கிடச்சிட்டே இருக்கும் ஒன்றுமே சொல்கிறேன் அவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு படம் பண்ணோன்னா சரி போதும் இந்த படத்துலேயே கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச நடிகர்களில் போடுவோம் அப்படின்னு சொல்லி அதை யோசிப்பாங்க ஆனால் ஆனால் அப்படி கிடையாது ஒரு சின்ன கேற்ற இருந்தாலும் அதை கூப்பிடுவார் கூப்பிட்டு பண்ணுற ஒரு விஷயம் வந்து அண்ணனோடது ரொம்ப நேர்த்தியாக இருக்கும் கரெக்டாக இருக்கும் சின்ன ஆர்டிஸ்ட் பெரிய நடிகை கேட்டால் பெரிய நடிகன் சின்ன நடிகனுக்கு கேரியவே கிடையாது நடிகன்னா நடிகன் அவ்வளோதான் அதுக்கு யார் ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா அண்ணா அருமையாக சொன்னார் கே ராஜன் அண்ணன் சூப்பராக சொன்னாங்க ரசிகர்களை எந்த அளவுக்கு மதிக்கணும்னு அதை வந்து இதுதான் உண்மையிலேயே நான் சினிமாவில் வந்து நான் பார்த்த வரைக்கும் ரசிகர்களை மேடைக்கு அழைத்து அவங்கள வந்து அழகு பார்த்த ஒரே ஒரு நடிகர் பார்த்தீங்கன்னா நாகாஷ்ணன் அவர்கள் தான் அதுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் என்னுடைய சார்பா நான் வந்து சும்மாவே ஆடுவோம்னு ரெண்டாவது படம் ஒன்று கேட்கும் இதே மாதிரி நடிகனுக்கும் ரசிகனுக்கும் ஒரு மோதல் ஏற்படும் அப்போ அவன் கேட்பான் சினிமானா ஒண்ணு சும்மா இல்லடா ஆனா யார் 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 உங்களுக்கு எல்லாம் பெரியாலாக்குறது அப்படின்னு ரசிகன் ஒரு வார்த்தை பேசுவான் நீ என்ன சாதி என்ன மதம் என்ன குளம் என்ன மொழி பேசுறவன்னு தெரியாம உன் படத்தை வந்து உன்ன நான் வந்து என்னுடைய தொழில் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல கொஞ்சம் எடுத்துட்டு வந்து ஒரு டிக்கெட் வாங்கி படம் பார்க்க வர்றேனே நான் தான் அவங்க முதலாளி அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வரும் ஸோ ரசிகர்கள் இல்லைன்னா இன்னைக்கு சத்தியமாக சினிமா இல்லை இந்த திரையுலமை கிடையாது அப்படிதான் தான் நான் சொல்லுவேன் ரொம்ப அருமையாக அந்த கருத்தை சூப்பராக தெளிவாக புரிய வச்சார் அண்ணா கே ராஜன் அவர்களுக்கு எப்பவுமே அவங்க ஒரு விஷயத்த தெளிவாக அழகாக சொல்லுவாங்க ஆரம்பத்திலே அண்ணன் சொன்னார் சொன்னார் பாசிட்டிவிட்டியாக இருக்கிற மட்டும்தான் நான் வந்து கூப்பிடணும்னு நினைப்பேன் ஏன்னா அது வந்து எனக்கு தேவை அப்படி நான் எப்படி இருக்கணும் அப்படி தான் என்னை பிரதிபலிக்கணும் இந்த மேடையை இன்னொரு மேடையாக மாற்றக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கான சொந்த விஷயமா மாற்றக்கூடாது அப்படி அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருப்பார் ஏன்னா அதுதான் அவர் நான் அதுதான் சொல்லுவேன் அந்த விஷயத்தில் வந்து எப்போவுமே வந்து உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அவர் பாசிட்டிவிட்டி தான் இன்றைக்கி இந்தளவுக்கு விஷயங்கள்லாம் வந்திருக்கிறது காரணமே அதே மாதிரி இதுக்கு முன்னால் அந்த கண்டஸ்டன்ட் அந்த படம் ஆமா அந்த ஒரு சின்ன அதிர்ச்சி எனக்கு கொடுத்துட்டாரு அண்ணா பேசும்போது அண்ண நம்ம பண்ணமே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு ஒரு படம் அதாவது அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க ஒரு ரெகர்சல் பார்த்து ரெண்டே கால் மணி நேரத்துல கேமராவை எங்கேயுமே வைக்காம கரெக்டான ஆர்டிஸன் ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே அசம்பிள் பண்ணி ஒரு ஏரியாவுக்குள்ள ஒரு கல்யாண மண்டபம் ஒரு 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 தீம் பார்க்கு ஒரு ஒரு ஒரே சிங்கிள் ஷாட்ல வந்து கரெக்டா ரெஹர்சல் பண்ணி ஒரே ஒரு டேக்ல பண்ணி முடிச்சிட்டாரு ஒரு படத்தை அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும் போது ரொம்ப ஈகரா வந்து இது ரெக்கார்டாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அவர் சார்ட்ட சொல்லிட்டு இருக்கும் போது அண்ணன் சொன்னாரு சரி அதுக்குள்ள வந்து பார்த்திபன் சார் படம் வந்துருச்சு சிங்கிள் ஷார்ட் ஃபிலிமு அதனால என்ன பண்றேன்னு தெரியல ஸோ நம்ம அதை வந்து வேற ஒரு விஷயமா மாத்தி நான் அதை ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் நான் இன்னொன்று நிறைய பேர் கேட்கறாங்கன்னா இந்த ஆப் வந்து வந்துடுச்சுன்னா நிறைய சின்ன சின்ன தேர் படங்கள் எல்லாம் வெளியே வரும் அப்படின்னு சொல்றாங்க ஆனால் இதுக்கு முன்னால் ஒரு ஃபங்க்ஷனில் பேசும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி வந்து தயாரிப்பாளர் சங்கத்திலே வந்து ஒரு ஆப் கிரியேட் பண்ணி எல்லாம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னாங்க அவ்வளோ படங்கள் இல்லை ஓடிடியில் அடுத்தடுத்து படங்கள் பண்ணணும் டப்பிங் பண்ணமோ எந்த படமோ டெய்லி ஒரு படம் புதுசாக பண்ணணும் அந்த மாதிரி நிறைய படங்கள் எங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாங்க பட் இன்னைக்கு வந்து அந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப நல்ல விஷயம் நிறைய ஆப்ஸ்ல இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி படங்கள் ரிலீஸ் பண்ண இது நடந்துகிட்டு இருந்தாலும் இது வந்து பெரிய முயற்சியாக பார்க்கப்படும் ஏன்னா அண்ணனுக்கு இருக்கிற ஃபேன்ஸ் அந்தளவுக்கு இருக்காங்க அவர் பேசும்போதே நமக்குள்ளே ஒரு உட்காந்து பார்க்குற நமக்கும் கேட்குற நமக்கும் ஒரு நம்பிக்கை வருது அது நடக்குதோ இல்லையோ அவ்வளோ தெளிவாக அவர் சொன்னார் இந்த படம் தியேட்டரில் வருதோ இல்லையோ இந்த ஆப் மூலமாக வருவாங்க என் ரசிகர்கள் பார்ப்பாங்க அப்படின்னு அண்ணன் சொன்ன மாதிரி தான் ஏன்னா அண்ணன் எல்லாமே சொல்லிட்டாரு கே ராஜனன் அவர்கள் இந்த படம் அவங்க பார்க்கலனா கூட நிச்சயமாக எல்லோரும் பார்ப்பாங்க ரசிகள் மட்டும் இல்லாமல் எல்லோரும் பார்க்கணும் இந்த படம் ஓடணும் அப்படி ஒரு முயற்சியை வெளியே கொண்டு போகிறதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது துறை ஊடக நண்பர்கள் தான் என்னுடைய ஜெயச்சந்திரனுடைய நண்பர் நண்பனாகட்டும் கூட வச்ச மைக்கேல் அகஸ்டின் எல்லாம் பெரிய ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு வரணும்னு துடிக்கிற திறமையான கலைஞர்கள் தயவுசதை அவங்கள பயன்படுத்துக நான் இருக்கிறது இப்போ புதுசாக வந்து படம் எடுக்க வர நிறைய இயக்குநர்கள் நான் கேட்கறது சினிமாவை தவிர வேற எதுவுமே தெரியாமல் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க நிறைய நடிகர்கள் இருக்காங்க மூத்த கலைஞர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க மலையாள சினிமாவில் நல்லா இருக்குது பிரம்மானந்த மாதிரி நாட்கள்லாம் தெலுங்கு சினிமால இன்னும் கூப்பிட்டு அவங்கள ஏதாவது ரெண்டு சீன் மூணு சாதம் கொடுத்துட்டே இருக்காங்க இது இப்போ நம்ம மட்டும் ஏன் ஒரு ஒரு வார்த்தை ஒரு சொன்னார் ஒரு அண்ணன் நான் வந்து முடிச்சுன்னே என்னன்னே உங்களை வந்து அந்த படம் தெரிஞ்ச வராச்சு நீங்கள் போய் பண்ணலான்னு கேட்டால் தெரிலடா நான் கேட்டால் பழைய நடிகர்கள்லாம் பார்த்தா பழைய படம் மாதிரி ஒரு ஃபீலிங் வருதான் என்னங்க இது ஏன்னா ஏற்ற மாதிரி ஒரு கேரக்டர் கிடையாது ஒரு நடிகனுக்கு கேரக்டருங்கிறது வந்து வயதான கெட்டப்படலாம் போட்டு விக்ரம் கே சார்லாம் முப்பது வயசாக இருக்கும்போது தாத்தா கேரக்டர்லாம் பண்ணியிருக்காங்க ஸோ நம்ம ஏஜ்ல எல்லாம் ஒன்றும் கிடையாது நடிகனுங்கிறது வந்து எந்த கொடுத்தாலும் நடிக்க வேண்டிய நடிகனை திறமையோட இன்னும் வாய்ப்பு கிடைக்காதுன்னு ஏங்க நிறைய களை தயவு செய்து வர புதுசாக வர இயக்குநர்கள்லாம் பயன்படுத்துங்க நிறைய பேர் நான் பார்க்குறேன் கஷ்டப்படுறாங்க ஸோ இந்த நிகழ்ச்சி இந்த அண்ணுடைய படம் ஜெய் விஜய் மூலமா நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் அப்படிதான் அப்படி ஒரு விஷயத்த தான் அவர் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம அவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வேற வழி இல்லாமல் அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு ஒரு உத்வேகம் இருக்கு இல்லையா அது ஒரு ஒரு கலைஞருக்கு ரொம்ப முக்கியம் அது தான் நடக்கும் இந்த டீம் குழு இந்த படத்துடைய குழுவினர்களுக்கும் அப்புறம் அன்பு இசையமைப்பாளர் சதீஷ்குமார் ரொம்ப நல்லா இருக்கு அவரே காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கார் நிறைய திறமைசாலி இந்த விழாவின் கதாநாயகன் சிறப்பாக வரணும் இந்த படமும் நல்லபடியாக வெற்றி பெறணும் அண்ணா அடுத்தடுத்து படம் பண்ணிட்டே இருப்பார் எல்லாத்துலேயும் நாங்களும் வந்துட்டே இருப்போம் வாய்ப்புக்கு நன்றி நன்றி வணக்கம்